நெமிலியில் ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கை பயிற்சி பாசறை கூட்டம் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி வடக்கு மேற்கு பேரூர் மற்றும் பணப்பாக்கம் பேரூர் திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கை பயிற்சி பாசறை கூட்டம் ரெட்டிவலம் கிராமத்தில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு நெமிலி மேற்கு ஒன்றிய செயலாளர் ரவீந்திரன் தலைமை தாங்கினார். வடக்கு ஒன்றிய செயலாளர் மணிவண்ணன், பேரூர் செயலாளர் ஜனார்த்தனன், பணப்பாக்கம் பேரூர் செயலாளர் சீனிவாசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர்.
அதை நான் வந்து வினோத் அண்ணன் கிட்ட சொன்ன பிறகு ஒரு நாள் வேணா ரெண்டு பேரா போடுங்க, அப்பதான் உங்களுக்கு சீக்கிரமா புரியும்.
சிறப்பு அழைப்பாளராக மாநில சுற்றுச்சூழல் அணி துணை செயலாளர் வினோத்காந்தி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்.
நம்ம ஆளுங்க வந்து புரிய வைக்க வேண்டியது உங்க வேலை.
இதில் தலைமைச் செயற்குழு உறுப்பினர் அசோகன், மாவட்டம் துணைச் செயலாளர் சிவானந்தம், மாவட்ட பொறியாளர் அணி அமைப்பாளர் சரவணன், நெமிலி பேரூர் மன்ற உறுப்பினர் ரேணுகா தேவி சரவணன், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி துணை அமைப்பாளர் ராம்கி உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
அதனால ஒருத்தரும் வேணாம், ஒரு ஒன்றியத்துக்கு வந்து ரெண்டு ஐடிஐங்களை போடுங்க, அவங்க வினோவும் பாத்துக்கலாம். அதனால உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் எங்களுக்கு, அதனால அந்தந்த இதுல வந்து உட்கார வச்சுட்டு அவங்களுக்கு தனியா பிராக்டிஸ் பண்ணுங்க. இதை நீங்க எக்ஸ்பிளைன் பண்றது பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரு. முதல்ல இந்த ஆப் முதல்ல இருந்து எப்படி பண்ணலான்றத தனித்தனியா பார்த்து பார்த்தா எத்தனை மீதி எத்தனை பேர் எத்தனை இருக்காங்க, நம்ம குடும்ப உறுப்பினர்கள் முதற்கொண்டு எல்லாத்தையுமே இதுல வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுது. இவங்களை எல்லாத்தையும் இது பண்ணிட்டு பிறகு நம்ம வந்து முதல்ல குடும்பத்தை தெருவாரியா குடும்பத்தை சூஸ் பண்றோம். இப்ப பிள்ளையார் கோயில் தெரு போனா பத்து குடும்பம் இருக்கும். பத்து குடும்பத்துல இருக்கும்போது பத்து குடும்பத்துல ஒரு ஒரு குடும்பத்துமா நம்ம சூஸ் பண்ணோம். பிள்ளையார் உதாரணத்துக்கு எந்த இந்த ஒன்றியன்றதால என் இதுல வந்து நூத்தி அறுபத்தி நாலு பூத்து இருந்து ஏன் இந்த ஒன்றியத்துல வரதால நான் சொல்றேன் நூத்தி அறுபத்தி நாலு பூத்து என் பூத்து நம்பர்ல நூத்தி அறுபத்தி நாலு போட்டு இது பண்ணேன்னா என் பேர் ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தா என் பூத்துல இருக்க.